என்ன நடக்குது? என்ன செய்ய சொன்னேன்?
IPL 20/20 match நடக்குது.
எங்க போல்ரு ஃபீல்டரு.
அந்த அம்மா பாலர், அவர் ஃபீல்டர், நீ மேட்ரு.
நாம மேட்ரு 4 பேர் கொண்டாந்து விடுறேன், கொண்டாந்து விடுறா.
ஏய் பேட்டர் மா, எட்டு அடிக்கிறல்ல, நீ பேட்டரு.
கண்டவனுக்கு போந்த பையன்.
யாரா? எங்க அம்மா ஒரிஜினல் பத்தினி, செத்து போய்க்கிறாங்க, பேயா வந்து அமுக்கிடுவாங்க உன்னை.
ஐயோ
ஓ மா விளைய அமுக்குமா.
யாரு?
நம்பர் தெரியலம்மா, எங்க அம்மா நம்பரு.
ஏய், நகை கைட்டு கொடுத்துற, எப்படி கைட்டு கொடுக்குற?
வாடியே வா.
அண்ணே அண்ணே
எப்படி கைட்டு கொடுத்த?
பாருங்க பாருங்க வா. வாமா போ. அண்ணே பாருங்க அண்ணே.
ஏய்,
சிலுக்கு சுளுக்குது அடியாவோ, எப்படி ஆட்டின்னு போறப்ப
நடை பாடுற. ஒரு வேலை செய்ய துப்பு இல்ல தலைவர. நடை பத்தி அவளுக்கு பாருங்க அண்ணியா. இந்த வாங்கி கட்டி.
நீ நல்லா கூத்தாடுறடி நல்லா.
ஏவடியா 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 ஏய், நகை எப்படி கைட்டு கொடுத்த?
போடுங்கம்மா,
வாங்கிக்கம்மா,
நல்லா இருக்குது,
வாங்கிக்கடா.
வாங்கிக்கோ.
கொரோனா வந்து சாவ போறேன்.
போமாட்டான்.
என்னடா சொல்ற?
துணி துவைப்பான்னு பார்த்தா படுத்துன்னு தூங்குறா பாருமா.
ஐயோ, அடிச்சாலும் பாவமாக்குது.
ஆமா யாரு வா?
ஒரு பொண்ணா தூங்கலாமா? தூங்கலாமா?
மலையிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்கு மலை நாட்டிலே குவிந்த மலை எந்த மலை?
என்னடா
தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருத மலை. ஆ ஆ
பார்த்தா பார்த்தா பார்த்தா
ஆ முருகா மருதமலை மாமணியே முருகையா,
ஏய் முருகையாடா
தேவரை குல காக்கும் வேலையா.
டேய்,
வேலையா.
சங்குடி சந்தன சங்குடி சந்தன. நம்மளுக்கு வச்சு விடுவாங்க.
போதுமா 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 போதும்பா. உதவாங்கிறது கூடவா வாசிப்பீங்க?
ஏண்டா ஒரு பெண்ணா பிறந்தா வாயை கட்டி வயிற்று வளர்க்கணும்னு சொல்லுவாங்க.
பாய கட்டினா புள்ள, வயிற்று கட்டினா தான் ஆம்பி ஆடுவாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க. ஆப்பிடுமா ஆப்பிடாதோ, கிடைக்குமா கிடைக்காதுன்னு
இப்படி மானாவாரியா பீராச்சி போட்டா பின்ன வாந்தியா எடுத்துக்காரப்பா.
லொடக்கு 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 லொடக்குன்னு எடுக்கிற பாடுற.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னம்மா
அண்ணே, நான் கொஞ்சம் தானே சாப்பிட்டேன்.
ஓ,
ஏம்மா, அவ கொஞ்சம் தான் சாப்பிட்டாலாம், நிறைய சாப்பிடலையா?
எது இது? கொஞ்சம்
இது கொஞ்சம், இது நிறைய.
மூணே முறை தான் பலாக்கத்தினி பலாக்கத்தினி.
பலாகாத்தினி பலாகாத்தினி
ரெண்டு தடவை வெஜிடபிள் ரைஸ், மூணாவது வெள்ளை சாதம் வச்சுக்கின்னு ரசம் ஊற்றிக்கினா.
சாம்பார் ரசம்.
ஆமா, நாலு வடை சாப்பிட்டா, ரெண்டு அப்பளம் சாப்பிட்டா, உருளைக்கிழங்கு பொரியல் உள்ள சாப்பிட்டா.
ஏய் முட்டை விட்டுட்டு இருக்கிறாடா.
ஏய் முட்டை நாங்க சாப்பிட்டுறா.
ஏய், அதெல்லாம் சாப்பிடுறது.
அட முட்டை.
அதை சாப்பிட்றது அவ செய்வோம் பண்ண
நாங்க சுத்த சைவம்டா, ஆட்டுக்கறி தான்.
செய்வோம்டா.
அம்மா சைவம் வேணாம்.
ஆடுகறி சாப்பிடுறீங்களா? ஏய் யாரவன் அதை விட்டுறா.
ஆ என்னம்மா
அவன் உடம்புல என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
இந்த நேரத்துல அவன் நம்ம நாலு அடி அடிக்க அந்த சாதி சேர்த்துக்கிட்டு போட்டால என் மாமனார் மாமியாருக்கு பதில் சொல்ல முடியாது.
ஆ அந்த பையன் வந்து நம்ம மேல சேர்த்துக்கா சொல்ல முடியாதுமா.
சீக்கிரமா போய் வைத்தியரை கூட்டிட்டு வா.
வைத்தியரா?
ஆமா, அவன் உடம்புல என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்கணும்.
என்னத்துக்கு வைத்தியரா? ஏ நாங்க என்ன வைத்தியரா?
ஆ தெரியுமா?
நானுமா? நான் பெரிய வைத்தியருமா?
நம்ப மாட்டேன்.
என்னதா நான் வைத்தியரானு உனக்கு சந்தேகம் அவ்வளவுதானே?
என் நாடி பிடிச்சி பார்த்து சொல்லு. என் கை பிடிச்சி பாரு.
உன் கை பிடிச்சி பாரு, இப்ப சொல்ற பாருமா.
ஆமாடா.
கை நீட்டு. ஏய்
ஓடி போடுவா.
ஏன்டா?
சனி, நான் என்ன சகிலா படமா எடுக்கிறாங்க?
இல்லடா, என் வீட்டுக்காரர் தவிர வேற யாரும் தொட்டதில்லை.
பாத்துறா பாத்துறா பாத்துறா.
அப்படியே அப்படியே ஷாக் ஆயிட்டேன் நான்.
மூக்குல குசு புந்துக்குச்சுடா. குடுமா, நீட்டுமா நீட்டுமா, கை நீட்டு. இப்படி திரும்பு திரும்பு.
ஏன்பா இந்த புடிங்கிறீங்க?
என்னடா ராகம் அளக்குறா?
பட்டுன்னு சொல்லு. யோசிக்கிறத பார்த்தா தெரியலையே.
ஏ இது போய் நான் யோசிக்கணும். ஏமா என்ன உனக்கு வயசு?
எந்த உந்தியான காசுல
எனக்கு 25 ஆக போகுதுடா.
25?
ஆமா,
எப்படியும் ஒரு 11 கழிச்சிருப்பு போலுக்கு.
அதெல்லாம் சும்மா தானே இருக்குது.
என்ன பார்த்தா நான் புள்ள கழிச்சு மாதிரி இருக்குதா?
ஏய் கழிச்சுக்கிற நாடி சொல்லுது, சத்தியமா கழிச்சுக்கிற.
ஏ இல்லடா.
அதானே இப்ப தெரிஞ்சா நான் வைத்திருந்தேன்.
ஏய் ஒரு மண்ணு தள்ளி மாறிடா.
நான் என்ன செக் பண்ணி பாக்குறேன்?
டேய் அவளை பாருடா.
ஏய்
ஏய் யாரவா? போயாடி அப்படியே.
நண்டு வரா பாருமா, நடைய பாரு அவனு. ஏய் பொம்பளைங்களா நீங்க சனியா?
ஓ என்ன தள்ளுறா பாடுறாவோ?
ஐயா என்ன ஈர சோறு நீர் மாரி இருக்குதுங்க.
ஏய் கை நீட்டு, நீட்டு கையா, நீட்டு கையா.
நீட்டு கைய. ஆமா, இப்ப கொலை கேஸ்ல அரெஸ்ட் பண்றாங்க.
போலீஸ்கார வந்தாங்களே அரசு பண்ணி போக கூடாது இவள.
ஒரு 400 பேர் அடிக்கிறாங்களா புள்ள பிடிக்க, அதுல ஓட்டி கை எட்டு இப்படி நீட்டுற, ஒரு கை நீட்டு.
ஆமா,
அந்த கை வேணாம். ஓ சாம்பார் வாசனை வருகிறது.
முட்டை குழம்பு வாசனை வந்தா
கத்திரிக்காய் மாங்காய் முருங்கக்காய்.
இப்ப வடை சாப்பிட்டால உள்ள.
இல்ல
சாப்பிடல, பேக்ல எடுத்து சொல்லு.
ஏய் கம்னுரா,
என்னடா மூக்கெல்லாம் வேலை செய்யுங்க?
என்ன மூக்கெல்லாம் துடிக்குது?
நாடிலாம் மேலே ஏத்துறமா.
ஏத்து ஏத்து. ஐயோ
டேய் சீக்கிரம் சொல்லுடா.
ஏமா நான் சொல்றதுல இப்ப சரியாக பாத்துக்கிறியா?
ஐயா,
டேய் கேளுடா போய்.
மாங்காய் சாப்பிட்டா மாங்காய் பார்த்தா கச்சி சாப்பிடும் போலக்குதா?
ஆசையா இருக்குது.
முட்டை சாப்பிடும் பார்த்தா அள்ளி அள்ளி துண்ணு போலக்குதா?
ஆமா
புளியம்பாயத்தை பார்த்தா சாப்பிடும் போலக்குதா?
அப்படிதான் இருக்குது.
நடந்தா உடம்பு கூட கூட வருதா?
வருது.
கண்ணு முன்னா இருளோடுக்குதா?
ஆமா.
வாய் தட்டா போட்டு வர மாதிரி.
ஐயோ அம்மா,
என்னம்மா
எப்படி வேணா மறுநாளா திருவண்ணாமலை கோபுரம். ஏய் கேளுடா.
எங்கம்மா கூட்டாதீங்க?
வண்டலூர் ஜூல இருந்து தப்பிச்சு வந்துட்டோம்பா.
இல்ல
விருத்தூர் குரங்குடா அது.
நான் கேக்குறேன், கண்ணை முன்னா இருளுன்னு தான் இருக்கும்.
இருக்கும்.
என்ன நான் வாய் தந்தா கோட்டா வரதான் செய்யும்.
ஆமா
நடந்து போனா உடம்பு கூட கூட தான் வரும்.
வரும்.
புளியாம்பழத்தை பார்த்தா சப்பனம் போல தான் இருக்கும்.
ஏய்
ஆனா இவன் ஆடி வைத்தியரா இல்ல பாதி வைத்தியரா இல்ல பூ குடும்பத்து வைத்தியரா
ஏய் குடும்பத்து வைத்தியரா, குடும்பத்து வைத்தியரே.
சனிய, டேய் ஒழுங்கா சொல்றா.
ஏமா நாடி பிடிச்சி பாக்குறேன்னு இதெல்லாம் கரெக்டா சொன்ன.
நேரமாகுதா இல்லையோ?
நீடுமா
பார்த்து சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன். ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ
என்னடா
சத்யா 3 மாசம் முழு அடக்குறாமா?
3 மாசமா?
3 மாசமா?
ஐயோ வேற
3 மாசம் மட்டும் இல்ல, 3 மாசம் மட்டும் இல்ல, இன்னையோட 17 நாள் முடிக்குது.
ஐயோ என் குடும்பம் மாறி போச்சு, மரியாதை போச்சு, அந்தஸ்து போச்சு, எல்லாத்தையும்.
போச்சு, எல்லாம் போச்சு, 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 போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, எங்க போற? எங்க போற?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, முடியாது.
முடியாது.
அண்ணி, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
நான் பஸ் ஓட்டுறீங்க.
அடிக்கிறீங்களா? அதுக்கு ஸ்டாப் சொன்னேன்.
ஓஹோ, என்ன?
அண்ணி மதனி
இப்பெல்லாம் லேடி போலீஸ் போட்டுக்கிறாங்களா?
ஓ
அக்காவையும் அடிச்சிங்க.
கோய்ப்பு எனக்கு.
ஏறி போயிருக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் இறக்கல தான் இருக்கிறியா?
ஆர்வத்துல ஆடாதீங்க, வாங்க இப்படி.
ஏம்மா ஏம்மா,
குழந்தை
என்னப்பா எந்த அண்ணன் கூட?
அண்ணன் கூட எங்க வச்சுட்டு வந்துட்ட? சேத்பட்டு பஸ் நான் போய் வச்சுட்டேன், நீ தானே?
இல்லடா, மலையனூர்ல கெருவாடு வைக்கிறவா.
ஆ கருடா.
வேற நல்லா பாரு, நாத்தனாடா.
ஆ
அவனை ஏன்னு பார்க்க சொல்றேன்?
நான் ஏன் பார்க்க போறேன்?
நம்ம அரண்மனை வேலைக்காரன் தானே அவன்.
எனக்கு வேற வேலை இல்லை,
ஆமா
அவன் வேலைக்காரன் தானே அவன். அவனுக்கு தெரியாதா?
இதெல்லாம் பார்க்கறதுக்கே எனக்கு வேலை.
அவன் அரண்மனை இருந்து வேலைக்காரனுக்கு எனக்கு தெரியாதா?
ஆமாடி.
ஆ
அண்ணி நீ எட்டது அக்காவை ஏன் அடிச்சிங்க?
சரி அதை விடு. ஏமா நான் யாரு?
தேவடியா
அண்ணி
ஏய்
ஏய், ஏன்டா சீக்கிரட்லாம் வெளியே சொல்ற?
அண்ணி யாருக்கு சமம்?
தாய்க்கு சமம், தெய்வத்துக்கு சமம்.
பிள்ளை தவறு செய்தா
தட்டி கேட்கிற உரிமை தாய்க்கு அன்னைக்கும் இருக்கு.
அவன் தப்பு செஞ்சா நான் தட்டி கேட்டா நீ வந்து பார்த்துட்டேன்.
போங்க அண்ணி, இது வரைக்கும் அக்கா எந்த தவறு செய்யவே மாட்டாங்க.
ஏமா
அக்கா என்ன தவறு செய்தாங்க அடிச்சு?
அம்மா, நீங்க என்ன பண்ணிருந்தீங்க?
எங்க?
ஆனா பொம்மையாட்டிக்கு 2 பேரும் குசு குசுன்னு பேசுறாங்கன்னா ஒரு குடும்பம் அவுட்டுன்னு அர்த்தம்.
டேய் ஏண்டா பெண்கள் நாங்க ரகசியமா பேசுறோம்.
நீங்க 2 பேரும் அந்த பக்கம் குசு குசு, நாங்க 2 பேரும் இந்த பக்கம் குசு குசு.
ஏண்டா வெளியே 4 பேருக்கு தெரியும், என் குடும்பத்துக்கு தான் அவமானம்.
அதனால தான் நாங்களும் ரகசியமா பேசுறோம்.
நாங்க மூடி மறைச்சுக்கிறோம், நீங்க அப்படியே போங்க ஒரு ஓரம் போங்கடா.
ஆமா சரிம்மா சரிம்மா, சாரி வராங்க.
அண்ணி அக்கா என்ன தவறு செய்தாங்க சொல்லுங்க.
என்னம்மா யாருவா 3 மாசம் முழுவதும் இருக்கிறது
ஆமா என்னம்மா?
என்னடா சிரிக்குது?
சிரிக்கிறா பாருங்க.
ஏண்டா எங்க அண்ணி என்ன வச்சுக்கிட்டு எதுல comedy எதுல பண்றாங்களா?
ஆமா.
ஆமா, நகைச்சுவை படம் எடுக்கிறாங்க. அந்த அம்மா கோவை சரளா comedy பண்ணிட்டாங்க. அப்படி போய் உட்காந்து சிரிமா.
உன்னையும் மிஞ்சிட்டு போறாரு அப்புறம் comedy யில.
ஐயோ
அண்ணி சொல்லுங்க.
ஏய் என்ன பார்த்தா comedy பண்ற மாதிரியா இருக்குது?
என்னவா அக்கா அண்ணி?
உன் அருமை அக்கா 3 மாசம் முழுவா இருக்கிற, இன்னைக்கோட 17 நாள் ஆகுது.
ஐயோ என் குடும்பம் மாதிரி என்ன ஆக போகுது?
அதான் எனக்கு தெரியல.
என்னன்னு
கூப்பிட்டு கேளு,
பார்த்து சொன்னவனே நான் தான்.
கூப்பிட்டா கேக்குறீங்க?
கேட்டு பாரு, கூப்பிட்டு கேளு.
கேட்டு யாரு நான் கேக்குறேன். அக்கா அக்கா
வாயா வந்து.
அந்த கருவலுக்கு காரணம் யாரு
எனக்கு தெரியும்.
அருள்
எனக்கு தெரியும்.
யாரா?
சத்யா வயிற்றில வளரக்கூடிய கருவுக்கு காரணம் யார்?
யார்?
ஆம்பளை.
டேய் வாடா, ஆம்பளை தானே புள்ள கொடுத்தாங்க.
கண்டுபிடிச்சாங்க.
அக்கா பாருங்க எப்படி அண்ணி சொல்வதில் உண்மையா?
தங்கா, உண்மைதானே?
அப்ப கருவுக்காரன் யாரு?
சொல்ல முடியாத நிலையில நான் இருக்கிறேன்.
அப்படி சொல்லாதக்கா, உன்னை நான் எப்படின்னா காப்பாத்துறேன்.
இத பாருடி. ஆமாண்டி,
அப்பாவுக்கு தெரியக்கூடாது, அம்மாவுக்கு தெரியக்கூடாது.
தாய் இல்லை, தந்தை இல்லை, சொந்த பந்தம் இல்லை, யாரும் இல்லாத அனாதைக்கு திக்கின்ற பாவிக்கு அடைக்கலத்தை கொடுத்தீங்க.
ஏய் அவன் ஆமான்ற பாத்துக்கிட்டு சொன்னாங்க ஏங்காரியா?
சாப்பிடுறாங்க.
அதுக்கு தானே நானும் பேசுறேன், அதுக்கு தானே நானும் பேசுறேன்.
அண்ணி, நம்ம குடும்பமான வெளியே போக கூடாது. சொல்லுங்க அண்ணி.
சொல்ல முடியாது, முடியாது.
சொல்ல. அடி வாயாடி வம்புக்காரி, அடி வாயாடி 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 முட்டை, அடி வாயாடி வம்புக்காரி,
சாமியா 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 சாமியா,
பண்ணாத.
ஏங்க
போராட்டம்.
மிளகா தோட்டாண்ட உக்காந்து தூங்கி தானே இருந்தா யார் அவர் எழுப்பி விட்டுது?
யாரா தூங்குறவன்?
தூக்கல்ல போட்டு எல்லாரையும் அடிச்சுக்கிறாரு.
ஏய், இனிமே நான் தான் கேள்வி கேட்கணும் தூங்குறவனை பத்தி.
என்ன?
எங்கிட்ட சொல்லாதீங்க, எங்கிட்ட சொல்லாத.
அப்படியா?
ஏய், தூங்குறவன் தூங்குற, எங்க கேட்டுக்கிறேன், என்ன கேட்டுக்கிறீங்க?
தூங்க மாட்டியா? ஆ இல்ல, தூங்குற தூங்கி தான் கிடப்பான், ஆயிரம் ஆயிரம் தான் கிடப்பான்.
காமெடி போயில.
ஏய்
சங்கீதா, இங்க வாங்க.
என்னப்பா ஆச்சு உங்களுக்கு?
சத்யா யாரு?
உன் அக்கா.
அக்கா தானே?
ஆமா, அடிக்கதான் கூடாது.
அக்கா அடிக்கலாமா? என்ன என்ன ஆழமா என்ன தவறு செய்தா?
இருப்பா, நீ கேக்குறதுல நான் இருக்கு, உண்மை இருக்கு. நான் அடிச்சேன், ஏன் அடிச்சேன்னு உனக்கு அந்த உண்மை தெரிஞ்சா உனக்கு எதுனா ஐயோ, நம்ம குடும்பமானமே போக போதே.
ஏன் அடிக்கிற? எதுக்கு அடிச்ச? அப்படி என்ன செய்தாவ?
அக்கா 3 மாசம் முழுகாம இருக்காங்களா?
மூடு வாய்.
17 நாள் முழுகலாம்.
அப்படி பாரு மாமனாரா,
சாமியா, நாடி பார்த்து சொன்னோடனே நான் தாங்க
ஆமா,
யாரு
3 ஓ தூக்கால தாண்டி அடிக்கிறான் அம்மா. இந்த ஆளு.
அப்படி பாரு.
இந்த பொண்ணு வாயில வார்த்தை வந்தாமா?
ஓ மாமனாரோ, ஓ மாமனாரா, ஏன் அடிக்கிறேன்?
ஜோசிக்கார சொல்லிருக்காங்க.
புடிவா புடிவா.
என்னத்துக்கு அடிக்கிறேன்?
ஓ மாமா, ஓ மாமா, ஓ மாமா, ஓ மாமா.
எதுக்கு அவளை அடிக்கிறீங்க? ஏன் அவளை அடிக்கிறீங்க?
ஏய், அவன் என்ன சொன்ன?
எதுக்கு அவ மேல கோவப்படுறீங்க?
சத்யா முழுவதுக்கு சொன்ன சொல்லமா சொல்லமா.
ஆசை கட்டா எங்க வச்ச வாயன்ற கதையா எங்க இருக்கிற சனி நடு வீட்டுல வச்சுக்கிட்டு
அண்ணி, அவன் போய் பேசுங்க அண்ணி.
வா வாங்க.
ஆமா அண்ணி.
எங்க வாய வச்சுட்டு வந்த?
இல்ல மாமா, விளக்கு நான் சொல்றேன், அடிக்காத மாமா, விளக்கு நான் சொல்றேன்.
இரு இரு இரு, இங்க வா. ஒரு நாள் லீவ் எடுத்து எங்க வாய் வச்சுட்டு வந்த? இங்க வா. ஆசார நாய எங்க வாய் வச்ச?
ஐயோ ஐயோ,
எந்த கம்யூனிட்டி?
தெருவுல சுத்திங்கிற நாயை கொண்டாந்து நடு வீட்டுல வைக்கிற, அது நாயாட்ட கண்ணு கிட்ட போய் புள்ளி வாங்க இருக்குது பாரு.
வா,
அவளுக்கு அது
நீ வாயம்மா, யோகி பண்ணுவ.
போறியா?
அப்பா
என்னடி இது கேவ தூக்கத்தில் தான் வந்து அடிக்குதா?
அப்பா,
அழாதம்மா, அழாதம்மா.
அப்பா தங்கச்சி அடிக்கிறப்பா.
பெண்களுடைய கண்ணீர் விலை மதிக்க முடியாத பொருள்.
ஆமாப்பா.
எப்போ ஒரு பெண்ணு வீட்டில் அயராடா அந்த குடும்பம் வித்துக்கு வராது. ஆம்பளை சண்டை பண்ணா கூட சரி, தைரியமா போராடணும். வாழ்க்கை ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்தில் நம்மளாம் வெற்றி பெறணும்.
அப்பா
போன கிழமை கண்ணீர் விட்டா அந்த குடும்பம் என்ன ஆகும்?
தந்தையே.
வளர்ச்சி அடையாது. சத்யா, என் மகளம்மா, நீ என் வளர்ப்பு மகள், நீ அழக்கூடாது.
அப்பா
வாடா ராஜா, வாமா.
அப்பா
சின்ன அடிக்கிற அடி வரைக்கும் நிற்கிறேன். ஓங்கி நான் கொடுக்க அடித்ததை.
தங்கச்சி அப்பா பாசத்தோடு
உனக்கு இருக்குது பாசம், அவனுக்கு இருக்குது அந்த நேசம்.
இல்லப்பா.
எல்லாம் கொல்லி கட்டியும் இரக்கம் இல்லாத கல் பார்வை.
ஆமா அப்பா, இந்த அனாதைக்கென்று இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் நீங்க மட்டும்தான்.
நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன்.
இந்த அனாதைக்கு யாரும் இல்லப்பா.
என்ன நம்புமா, என்ன நம்பி ராஜா அழாத. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றேன். ஆமா, தங்கச்சி சொன்னால அது உண்மையா?
ஆமாப்பா, உண்மைதான்.
அடி பாவி! ஐயோ, அடி கண்ணு கண்ணுகளை கொட்டி அளக்காதடி.
ஆமா. ஐயோ அப்பா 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 அப்பா
கண்ணு கண்ணுகளை கொட்டி அளக்காதடி.
அப்பா அப்பா அப்பா, நீங்களுமா என்னை புரிந்து கொள்ளவில்லை அப்பா. அப்பா, இந்த அனாதைக்கு அடைக்கலத்தை கொடுத்து வளர்ப்பு மகளா
இப்ப சொல்றேன், என் உயிர் கொடுப்பேன்.
அப்பா தந்தையே.
இப்ப சொல்றேன், சத்யா அந்த ஒரு பெண்ணை இளவரசர் அழைத்து வந்தார். மன்னர் பெற்றெடுக்காத மகளை ஏற்றுக்கொண்டார். அவன் கர்ப்பமா இருக்கிறானே, நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சா யாருக்குமா கேவலம்? யாருக்கு கேவலம்?
அப்பா இத பாருங்க தந்தையே.
எனக்கு தானே கேவலம். அந்த கேவலம் உனக்கு இல்லையா?
அப்பா
உளவாய மூடலாமா? ஊர் வாய மூட முடியாதுமா. அதனால சொல்ற அழாதை, அவசரப்பட்டு அடிச்சுட்டேன், மன்னிச்சு.
அப்பா அப்பா, இத பாருங்களப்பா, நான் தவறு செய்து விட்டேன், இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனா சொல்ல முடியாத நிலையில் நான் இருக்கிறேன் அப்பா.
என்ன நிலைமைமா உனக்கு?
அப்பா, காலமும் நேரமும் ஒன்று கூடி வரட்டும்.
என்ன நிலைமை
அப்பொழுது இந்த கருவுக்கு காரணம் யார் என்று நானே உரைத்து விடுகிறேன்.
ராஜா? நீ சொல்லுகின்ற காலம் நேரத்துக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கலாம், இல்ல நீ காத்துக்கிட்டு இருக்கலாம். ஆனா உன்னுடைய வயிற்றில் இருக்கிற அந்த குழந்தை காத்து இருக்குமா? அந்த வளர்ச்சி அடையுமே. 10 மாசம் அந்த குழந்தை இந்த பூமியில பிறக்கவே. சரி, போனால் போகட்டும். சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கிறேன். ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ சந்தர்ப்பம் ஒன்று தரணும். அப்படி தந்தாதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இன்று என்ன நேரம்?
மாலை 6 மணி.
மாலை 6 மணி.
ஆமாப்பா,
நாளை மாலை 6 மணிக்குள் இந்த கருவுக்கு காரணம் யார் என்று தந்தையிடத்தில் சொல்ல வேண்டும்.
நான் உரைத்து விடுகிறேன்
அப்படி சொன்னால் அவன் எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அவனை அழைத்து வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அப்படி சொல்லல உன் நிலைமை அவ்வளவுதான்.
அப்பா. ஐயோ ஆண்டவா, என் ஆசை மணலா மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்து காட்டு சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இனி இந்த பாவி நான் பார்க்க முடியாதா? அனைவருமே இந்த கருவுக்கு காரணம் யார் என்று சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறார்களே அத்தா. உண்மையை உரைக்க வேண்டும் என்று என் உள்ளமாகப்பட்டது துடியா துடிக்கிறது. ஆனா நான் உண்மையை உரைத்தால் இந்த பாவினி செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற முடியாது என்ற காரணத்திற்காக எத்தனை துன்பங்கள், எத்தனை எத்தனை வேதனைகள். அத்தா சத்யா, கருத்த முகமுடியை கண்டுபிடித்து கொண்டு வருகிறேன். என் தந்தை இடத்தில் ஒப்படைக்கிறேன். அவனுக்கு தகுந்த தண்டனையை வாங்கி கொடுத்தது. அதன் பிறகு ஊர் அருகே, உலகம் அருகே, நாடு அருகே, நகரம் அருகே அனைவருக்கும் முன்பதாக நீதான் என் மனைவி, நான் தான் உன்னுடைய கணவர். இந்த கருவுக்கு காரணம் நான் தான் என்று உரைக்கிறேன் என்று உரைத்து விட்டு சென்றாய் என் ஆசை மணாளா. எப்பொழுது வருவாயோ? இந்த உண்மை இவர்களுக்கு எப்பொழுது தெரிய போகிறதோ? இந்த பாவினை எப்பொழுது நிம்மதியா வாழ போகிறேன் அப்பா?
வாடா.
என்னம்மா?
ஏண்டா அந்த சத்தியா மூவாக்கரை செய்ய தெரிஞ்ச மாமனாருக்கு நாட்டு விட்டு துரத்துவாங்கன்னு பார்த்தேன்.
ஓ ஏ அதானே பார்த்தோம் நம்ம.
என் மாமனார் ஒரு மரியாதை இல்லாத பெருமாமலை கை வைக்கிறார்.
சுத்தமான பணம் நேரம் கை வைக்கிறார், விடக்கூடாது.
விடலாமா? விடக்கூடாது.
ஆமா.
அவன் உண்மையை சொல்றதுக்கு முன்னே இப்படி செஞ்சா என்ன?
ஆ எப்படி?
வா கிட்ட போய்
ஆ ஆ ஆ ஆ ஆ
வாடா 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 வாடா, சீக்கிரம் வாடா.
நீதானே கண்ணுக்குள்ள வச்சு. இந்தம்மா, நான் அதான்டா மூக்கு லைட்டா பியூராக இருக்குதுமா, அது அப்படிதான் இருக்கும்.
டேய் பாவி, என்னடா கலக்கிட்டியா?
என்ன அந்த மாதிரி கரெக்டுமா? நான் டெத்து கன்ஃபார்ம்டு.
டேய் டேய் டேய், விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது.
ம் சரி கூடாது.
இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேரோட முடிஞ்சிடணும்.
ஆமாம், முடிஞ்சிடணும்.
போற சத்தியம் எவ்வளவு தூரம் போயிடுவா?
இங்கே தான் போறா, கூடாது.
விடலாமா? விடக்கூடாது.
ஆமாம்,
இது வரலும் பார்த்த ஜெயமாலினி வேறு, இனிமேல் பார்க்க போற ஜெயமாலினி வேற வேற வேற.
இதுக்கப்புறம். ஓ ஓ ஓ.